abirami andhadhi பாடல் எண் எண்பத்தி ஒன்று. இந்த பாடலுக்கான நூற்பலன் நன்னடத்தை உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்னடத்தை உண்டாக குழந்தைகளிடம் சில பேர்கிட்ட துஷ்ட குணங்கள், கெட்ட குணங்கள், அதாவது அதெல்லாம் பொய் பேசுறது, சின்ன சின்ன பொருள்களை திருடுறது, இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம். அதே போல் சில பேர் ட்ரக் அடிக்ஷன், சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களும் ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பசங்கக்கிட்ட இருக்கலாம். இந்த மாதிரி கெட்ட வழக்கங்கள்லாம் ஒழிந்து நன்னடத்தை உண்டாகிறதுக்கு இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். பாடல்: அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரொடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரளியே. இதன் பொருள், அபிராமி தாயே, மற்ற சக்திகள் நின் பரிவார தேவதைகளாதலின் அவர்களை வணங்க மாட்டேன், ஒருவரையும் போற்றவும் மாட்டேன். என்னிடம் நீ வைத்த பெருங்கருணையால் நெஞ்சத்தில் கள்ளம் கொண்டவருடன் இணங்க மாட்டேன். நான் அறிவற்றவனாயினும் என் பொருள் எல்லாம் நின் பொருளே என்றிருக்கும் சில ஞானிகளுடன் பிணங்காது இணங்கி உறவாடுவேன். அதாவது துஷ்ட சகவாசம், கெட்டவர்களுடன் சகவாசம் வைத்து கொள்ளாமல் நல்ல உயர்ந்த சிந்தனைகளுடன் உள்ள ஞானிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நல்ல குணங்கள் உள்ளவர்களுடன் இணங்கி நல்ல சகவாசத்தை பெற உதவ செய்ய வேண்டும் என்று அம்பிகையை அபிராமி பட்டர் வேண்டுகிறார்.